அவர்களுக்கு ஒரு முக்கியமான வேண்டுகோள். முதன்முறையாக யுகாதி இன்று குரோதி வருட தமிழ் வருட வாழ்த்துக்களை வழங்குகிறேன். இது பெங்களூரிலிருந்து காவேரியிலிருந்து கொண்டு வரப்பட்ட நீர். குரோதி வருட முதல் அபிஷேகத்தை இன்று கணபதி காண்கிறார். அர்ச்சகர் இப்பொழுது எண்ணெய் காப்பு செய்கிறார். பிற்பாடு பால் முதலிகளால் அவர் செய்வார். இந்த காவேரி ஜலத்தை அபிஷேகம் செய்வார். இந்த கோவிலின் நிர்வாகஸ்தர்களும் பிரபல பக்தர்களும் இங்கு உள்ளனர். ஏதாவது சொல்கிறீங்களா?
நமஸ்காரம்.
என்ன
கிட்ட ஆசீர்வாதம் எனக்கு வேணும், வேற ஒன்றும் வேண்டாம்.
நான் பெரியவங்கெல்லாம் இல்லை, நான் ஒரு சாதாரண கேமராமேனு. Right, thanks. குரோதி வருஷம்.
அந்த.